வணக்கம். அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். Nool Veli. ராஜமார்த்தாண்டன் கவிஞர், இதழாளர், கவிதை திறனாய்வாளர் என பன்முகத் திறன்கள் பெற்றவர். கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர். இதில் ராஜமார்த்தாண்டன் நடத்திய சிற்றிதழ் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் கொல்லிப்பாவை. ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் என்னும் நூலுக்காக தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றவர். இதில் ராஜமார்த்தாண்டன் எந்த நூலுக்காக தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் ராஜமார்த்தாண்டன் கவிதைகள். சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை என்னும் தலைப்பில் நூலாக்கியுள்ளார். இதில் ராஜமார்த்தாண்டன் சிறந்த தமிழ் கவிதைகளை எந்த தலைப்பில் தொகுத்து நூலாக்கியுள்ளார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் கொங்குதேர் வாழ்க்கை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.